அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. எங்களோட வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா Kavin's Dairy Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு தமிழ் ஆண்டுமே சித்திரை ஒன்றாம் தேதி புத்தாண்டாக கொண்டாடப்படுறோம். அந்த வகையில் தற்போது நடந்து கொண்டிருக்கிற குரோதி ஆண்டு முடிந்து சித்திரை ஒன்றாம் தேதி முதலா விசுவாவசு ஆண்டு பிறக்க இருக்குது. இந்த புத்தாண்டுல எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் உண்டாக போகுது, அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன, கிரக நிலை எப்படி இருக்கு, கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு, அந்த கிரக மாற்றத்தினால எப்படிப்பட்ட அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சூரிய பகவானினுடைய கால சக்கரத்தின் முதல் ராசியான மேச ராசியில் நுழையக்கூடிய நாள்ல தான் புத்தாண்டு பிறக்குது. அறுபது ஆண்டு அடங்கிய பட்டியல்ல நாற்பத்தி ஏழாவதாக வரக்கூடிய விஸ்வாவசு ஆண்டு தான் பிறக்குது. சூரிய பகவான் வடக்கு நோக்கி நகரக்கூடிய காலத்தை தான் உத்தராயணம் அப்படின்னு அழைக்கிறோம். இது தை மாதம் தொடங்கி மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி ஆகிய ஆறு மாதங்களையும் உத்தராயண காலம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த காலத்தை மையமா கொண்டு மேச ராசியில சூரியன் நுழையக்கூடிய சித்திரை ஒன்னாம் தேதி தான் வந்து தமிழ் புத்தாண்டு வந்து பிறக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த புத்தாண்டுல நம்ம மேச ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னா, வாழ்க்கையில நேர்மறையான சிந்தனை ஆற்றலுடன் செயல்படக்கூடிய மேச ராசி அன்பர்களுக்கு இந்த பிறக்கக்கூடிய விசுவாசுவ தமிழ் புத்தாண்டுல சனி பகவான் வந்து சாதகமற்ற நிலையில இருந்தாலும் ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியானது உங்களுக்கு பல விதத்துல சாதக பலனை கொடுக்க போகுது. இந்த ஆண்டு தோறுமே கிரகங்களினுடைய பெயர்ச்சி மற்றும் பார்வையால மேச ராசியினர் வந்து எப்படிப்பட்ட பலன்களை, அதாவது நற்பலன்களை பெற போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். மேச ராசிக்கான கிரக நிலை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மேச ராசியில சூரியன் பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். தனஸ்தானத்துல குரு, சுகஸ்தானத்துல செவ்வாய், நோய் எதிரி ஸ்தானத்துல கேது, சமசப்தமஸ்தானத்துல சந்திரன், விரயஸ்தானத்துல சனி, சுக்கிரன், ராகு, புதன் ஆகியோர் அனைத்து அனைவரும் சஞ்சரிக்க இருக்கின்றனர். அதோடு அண்மையில் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆனதோடு மே பதினான்கில் குரு மிதுன ராசிக்கும், மே பதினெட்டில் ராகு கும்ப ராசிக்கும், கேது சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாக இருக்கிறாரு. இப்படிப்பட்ட சூழல்ல மேச ராசிக்கு விசுவாசுவ தமிழ் புத்தாண்டு அமோகமான நற்பலன்களை தரப்போகுது. இந்த தமிழ் புத்தாண்டுல மேச ராசியினருக்கு ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி காரணமா பலவிதமான முன்னேற்றங்கள் உண்டாக காத்திருக்கு. குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய இனிமையான பேச்சு, நிதானமான செயல்பாட்டால உங்களுக்கு எடுத்த காரியத்துல அனைத்திலையுமே நன்மைகள் தாங்க உண்டாக போகுது. இதனால பல சோதனைகளில் இருந்து விடுபடவும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ராசியில சூரிய பகவான் வந்து உச்சம் பெறக்கூடிய நாள்ல புத்தாண்டு தொடங்குறதுனால செயல்பாடுகள்ல உன்னதமான பலன் கிடைக்கக்கூடிய சூழல் வந்து உங்களுக்கு இருக்க போகுது. நல்ல காரியங்கள் நடத்துறதுல பிறரினுடைய அன்பையும் ஆதரவையும் நீங்க பெற போறீங்கங்க. உங்க ராசிக்கு விரயஸ்தான அதிபதியான குரு தனஸ்தானத்துல இருந்து தைரியஸ்தானத்திற்கு மாறுவதோட அங்க மறைவதால நீங்க செய்யக்கூடிய வேலை, தொழில் தொடர்பாக வளர்ச்சி ஏற்படக்கூடிய அனைத்து செயலும் இருக்குங்க. ஏழரை சனி காலத்துல குருவின் இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு மன ஆறுதலை தரக்கூடியதா இருக்கும். ஒரு ராசியில குரு இருப்பதை விட குருவினுடைய பார்வை கிடைக்கும் போது அந்த ராசியை வந்து இன்னுமே சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில குருவினுடைய பார்வையானது உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம், சமஸ்தானத்தின் மீது விழுகிறது. இந்த இடங்கள்ல பார்க்கும்போது எல்லாமே குருவினுடைய அருளால நற்பலன்கள் உங்களுக்கு அதிகரிக்க போகுது. இதனால நீண்ட காலமா முடங்கி கிடைக்கக்கூடிய வேலைகள், தொழில்ல ஏற்பட்ட பிரச்சனை எல்லாமே தீர்ந்து நல்லது நிலை நல்லது உண்டாக போகுது. ஒரு சுபகாரியங்கள் நடக்க இருக்குது. வீட்டிலும் பணியிடத்திலும் பிறரினுடைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்க காத்திருக்கும். உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது அமர்றதுனால நீங்க செய்து முடிக்க நினைக்கக்கூடிய முக்கிய வேலைகள்ல தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம், பொருட்கள் கிடைக்கிறதுல சிறிது தாமதம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் உங்களினுடைய நேர்மறையான சிந்தனை, புத்துணர்ச்சியான மனநிலையோடு செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அனைத்திலையுமே வெற்றிகள் உண்டாகும். லாபஸ்தானத்துல ராகு மாறுறதுனால உங்களுக்கு நன்மைகள் வந்து அதிகரிக்கும். அதே போல ராகு சனியின் சேர்க்கையானது கூட்டு தொழில்ல நல்ல நற்பலனை உண்டாக்கும். கூட்டாளிகளை அனுசரித்து செல்லணும். பணம் கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருக்கணும். குறிப்பா சொல்லணும்னா உங்களினுடைய உடல் நலன்ல கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லதுங்க.
பங்கு சந்தை முதலீடு, தொழில் தொடங்குதல் போன்ற விஷயங்கள்லாம் நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். பெரிய பண வர்த்தனைகள்ல மூன்றாம் நபரை சாட்சியா வைத்து செயல்படுறது ரொம்பவே நல்லது. இந்த ஆண்டை பொறுத்தளவுல உங்களினுடைய வருமானத்துல குறையே இருக்காதுங்க. அதே சமயம் செலவுகளை கட்டுப்படுத்துறதுலயும் நீங்க நன்மையை தருங்க. அது மட்டும் இல்லாம குடும்பத்திற்குள் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே விலகுங்க. கணவன் மனைவி உறவு வந்து மேம்படும். பிணக்குகள் வந்து அகலும். சந்தோஷமான வாழ்க்கை வந்து உங்களுக்கு அமைய இருக்கு. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களுக்கு தரும் ஆலோசனை கேட்டு பண முதலீடு செய்யாதீர்கள். குடும்ப வருமானத்தை பொறுத்தவரையில வருமானம் அதிகமாக தாங்க இருக்கும். அதே சமயத்துல உங்களுடைய சேமிப்பு பழக்கம் இருந்தது அப்படின்னா இந்த வருடம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். வேலையிலிருந்து வரும் பணம் தாமதம் ஆகும். சொத்துக்கள் விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணுங்க. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல லாபமே உங்களுக்கு உண்டாகும். உங்கள் விருப்பங்கள் பூர்த்தியாகக்கூடிய காலகட்டமா இது அமைய போகுது. விசுவாசமான நண்பர்கள் கிடைப்பார்கள். வீட்டில் இருக்கும் பெரியவர்களின் ஆலோசனை கேட்டு நடக்கிறது ரொம்பவே சிறப்பானது. குழந்தைகள் அனைவருமே புத்திசாலியாக செயல்படுவார்கள். ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் கூட இருக்கு. வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகமும் இருக்குது. போட்டி பந்தயங்கள்ல வெற்றி பெற கடின உழைப்பு உங்களுக்கு தேவைங்க. ஏழரை சனி நடக்கக்கூடிய மேச ராசியினர் வந்து தினமும் வந்து விநாயகரை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அனைத்து விதமான நற்பலன்களும் நடக்குங்க. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா சங்கடகர சதுர்த்தி நாள்ல விநாயகருக்கு பிடித்த நெய்வேத்தியம் செய்து வழிபட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில உண்டான துன்பங்கள் எல்லாமே விலகி எல்லா நன்மையும் உண்டாகுங்க. இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு நல்லதே நடக்க நடக்க விநாயகரை வழிபடுங்க. நன்றி, வணக்கம்.